Welcome to relax பக்கங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது maalikavinkelungakadhaikelunga. மானஸ் எழுதிய உறவானாய் சகாயனே, அத்தியாயம் 28. கயல்விழியின் வயிற்றில் கை வைத்து பார்த்து கொண்டிருந்தாள் வெண்ணிலா. இப்போ என்ன தெரிய போகுது என்றாள் கயல்விழி சின்ன சிரிப்போடு. அப்போ எப்ப இருந்து தெரியும் என்றாள் வெண்ணிலா ஆர்வமாக. 5 மாசத்துல இருந்து தான் அசைவு தெரியும். அப்படியா? வெண்ணிலாவின் குரலில் ஒலித்த ஏமாற்றம் கண்டு, என்ன வெண்ணிலா, மனசுக்குள்ள இவ்வளவு ஆசையை வச்சுக்கிட்டு எப்படி அந்த சீனிவாசனை கல்யாணம் பண்ண ஒத்துக்கிட்ட? கயல்விழி கேட்டாள். நீ வேறம்மா, உன் புருஷனும் இவளும் சேர்ந்து ஏற்கனவே பிளான் பண்ணி வச்சிருந்திருக்காங்க. கடைசி நிமிஷத்துல என்ன கார்னர் பண்ணி கல்யாணம் பண்றதுக்கு இந்த ஃப்ராடு ரெண்டும் ஐடியா பண்ணியிருந்தாங்க, சகா சிரித்து கொண்டே கூறினான். அது சரி, இல்லைன்னா நீங்க கல்யாணம் பண்ணியிருப்பீங்களா? எல்லாம் நல்லதுக்கு தானே. ஓஹோ, உன் புருஷனை விட்டு கொடுக்க மாட்டியோ? அதுவும் ஒரு காரணம்தான். இப்படி நீங்களும் வெண்ணிலாவும் சந்தோஷமா சிரிக்கிறத பார்க்கும்போது எங்களுக்கு சந்தோஷமா இருக்கும் தானே. அப்புறம் இன்னொரு விஷயம், நீங்களே கேட்டீங்கல்ல வெண்ணிலாவோட ஆசைய, சீக்கிரம் அதை நிறைவேற்றிடுங்க என்றாள் கயல்விழி கண்களை சிமிட்டி. அதுக்கென்னம்மா, நிறைவேத்திட்டா போச்சு என்றான் சகா மறுபடியும் சிரித்துக்கொண்டே. இருவரும் புன்னகையோடு ஒரு சேர வெண்ணிலாவை பார்க்க அவளோ சுவற்றை வெறித்து கொண்டிருந்தாள். வெண்ணிலா, என்ன ஆச்சு? அவள் தோள் தொட்டு கேட்டாள் கயல்விழி. எங்க லீலா அண்ணி பிரெக்னண்டா இருக்கும்போது இப்படி ஆசைப்பட்டேன். அவங்க வயிற்றுல கை வச்சு பார்க்கணும்னு ஆசையா இருக்கும். ஆனா அவங்க கிட்ட போகவே பயப்படுவேன். எப்பவும் சுள்ளுன்னு எரிஞ்சு விழுவாங்க. பாசமாவே பேச மாட்டாங்க. அங்க போகாத, இங்க போகாத, அதை செய்யாத, இதை செய்யாதான்னு எப்பவும் டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. நானும் அப்போ காலேஜ் தானே படிச்சுக்கிட்டு இருந்தேன். அவங்க பேசுறத கேட்க பிடிக்கவே பிடிக்காது. பத்தாததுக்கு ஏமாத்தி கல்யாணம் பண்ணிட்டீங்கல்ல அப்படின்னு எங்க அப்பாவை வார்த்தையால கொத்திக்கிட்டே இருப்பாங்க. அதனால அவங்கள பார்த்தாலே பிடிக்காது. ஆனா இப்போதான் புரியுது, அவங்க பக்கம் இருந்து நாங்க யாருமே யோசிச்சு பார்க்கலன்னு. அவங்களும் சாதாரண மனுஷி தானே, அவங்களுக்கும் ஆசை எதிர்பார்ப்பு எல்லாம் இருந்திருக்கும் இல்ல. எல்லாம் பொய்யா போன உடனே அந்த ஏமாற்றத்தை எரிச்சலா எங்க மேல எல்லாம் காட்டியிருக்காங்க. இப்போ நான் கில்ட்டியா ஃபீல் பண்றேன். என் அண்ணனால தானே அவங்க வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சு. கல்யாணமான புதுசுல அண்ணனை பத்தி தெரிஞ்சதுக்கு அப்புறம் அழுதாங்க. அதுக்கப்புறம் அவங்க அழுது நான் பார்த்ததே இல்லை. இப்போ என்னோட வாழ்க்கைக்காக தான் திரும்பவும் அழுதாங்க. நான் இப்போ சந்தோஷமா தான் இருக்கேன். ஆனா அவங்க வாழ்க்கையில சந்தோஷமே இல்லாம போயிடுச்சுல்ல. கண்களில் வழியும் நீரோடு மெல்லிய குரலில் கேட்டாள் வெண்ணிலா. அவள் கையை அழுத்தி ஆறுதல் கூறினாள் கயல்விழி. அப்பொழுது சகாவின் செல்போன் ஒலிக்க எடுத்து பேசினான். ஹலோ ஹலோ, நான் சீனு பேசுறேன். எந்த சீனு? சீனுவாசன். சகாவின் முகம் மாறியது. என்ன வேணும்? உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும். நமக்குள்ள பேச இனி என்ன இருக்கு? இல்லை, இருக்கு.
லீலா சீனு கூறியதை பற்றி யோசித்தவாறே வீடு வந்து சேர்ந்தாள். மணி 3 தாண்டி இருந்தது. பசி வயிற்றை கிள்ளியது. அமைதியாக சென்று அமர்ந்து தட்டை வைத்து உணவை எடுத்து போட்டு சாப்பிடத் தொடங்கினாள். வெற்றியை விவாகரத்து பண்ண போறியா? பாட்டியின் கேள்வியில் நிமிர்ந்து அவரை அழுத்தமாக பார்த்தாள். அதை தெரிஞ்சுக்கிட்டு நீ என்ன பண்ண போற? அலட்சியமாக கேட்டுவிட்டு சாப்பிடுவதை தொடர்ந்தாள். அவன் கையெழுத்து போட்டுட்டானா? மறுபடியும் அவரை பார்த்தாள். இப்போ என்ன வேணும் உனக்கு? நிம்மதியா சாப்பிடக்கூட விட மாட்டியா? நீ சாப்பிட்ட இல்ல, பேசாம போய் தூங்கு. எப்பொழுதும் போல் அவளிடம் இருந்து வரும் விஷம் தடவிய வார்த்தைகள் தான் இப்பொழுதும் வந்தது. ஆனால் ஏனோ இப்பொழுது அவருக்கு அவள் மேல் கோபம் வரவில்லை. அமைதியாக சென்று விட்டார். சாப்பிட்டு முடித்தவள் அனைத்தையும் ஒழித்து வைத்துவிட்டு சீனு சொன்னதை பற்றி யோசிக்க தொடங்கினாள். ஆனால் தலைவலி மண்டையை பிளக்க அமைதியாக சென்று படுத்து கொண்டாள். வெற்றியிடம் விவாகரத்து பத்திரத்தில் கையெழுத்து வாங்கியதுமே ஏதோ பெரிய பாரம் மனதை விட்டு அகன்றதை போன்ற ஒரு நிம்மதி பிறந்து இருந்தது. கண்கள் சொருக அப்படியே உறங்கி போனாள். விழிப்பு வந்து பார்த்தபோது மணி 5 என்று காட்டியது. அவசரமாக எழுந்து வந்தாள். பால் காய்ச்சி வைத்துவிட்டு கிருஷ்ணாவை சென்று அழைத்து வர வேண்டும் என்று யோசித்தவாறே சமையல் அறைக்கு செல்ல அங்கே ஏற்கனவே பால் காய்ச்சி வைக்கப்பட்டிருந்தது. ஹாலில் அமர்ந்து டிவி பார்த்து கொண்டிருந்த பாட்டியிடம் வந்தாள். பாலை நீதான் காய்ச்சி வச்சியா? ஆமா. உனக்கு எதுக்கு இந்த வேண்டாத வேலை? இப்போ என்ன பண்ணிட்டேன் நானு? எதையாச்சும் செஞ்சு கையை காலை சுட்டுக்கிட்டேன்னா அப்புறம் உன்னை நான் ஆஸ்பத்திரிக்கு இழுத்துக்கிட்டு அலைஞ்சிக்கிட்டு இருக்கணுமா? எனக்கு என்ன வேற வேலை இல்லைன்னு நினைச்சியா? ஒழுங்கா செஞ்சு வைக்கிறத சாப்பிட்டுட்டு எந்த தொந்தரவும் பண்ணாம இருக்கிற வழியை பாரு. கோபமாக அவரிடம் கத்திவிட்டு கிருஷ்ணாவை அழைத்து வர நிறுத்தத்தை நோக்கி சென்றாள். ஸ்கூல் வேன் வந்து நிற்க அதிலிருந்து பிள்ளைகள் இறங்கினர். லீலாவை கண்டதும் அம்மா என்று ஓடி வந்து அணைத்து கொண்டான் கிருஷ்ணா. என்ன ஆச்சு என்றாள். ஒண்ணுமில்லம்மா என்றவன் அவள் கையை பிடித்து கொண்டு நடக்கத் தொடங்கினான். ஆன்ட்டி, அஸ்விதாவின் குரல் கேட்டு திரும்பினாள். ஆன்ட்டி ஒரு நிமிஷம். நீ போக்கா என்று அவளிடம் கோபமாக சொன்னவன், அம்மா நீங்க வாங்க நாம போகலாம் என்று அவள் கையை பிடித்து இழுத்தான். என்ன ஆச்சு என்று அஸ்விதாவிடம் கேட்டாள் லீலா. ஆன்ட்டி, கிருஷ்ணாவோட அப்பா ஜெயிலையா இருக்காரு? அவள் கேட்டதும் திகைத்தாள் லீலா. உனக்கு யார் சொன்னா? ஆன்ட்டி, அந்த சாருகேஷ் தான் எல்லார்கிட்டையும் அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கான். அவனோட அம்மா சொன்னாங்களாம், எல்லார்கிட்டையும் கிருஷ்ணா பேட் பாய்னு சொல்லி யாரும் அவன்கிட்ட பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தான். நான் அவனை திட்டி விட்டுட்டேன் என்றாள் அஸ்விதா. சரி நான் பார்த்துக்கிறேன், thanks என்றவள் எதுவும் சொல்லாமல் கிருஷ்ணாவை அழைத்து கொண்டு வீட்டிற்கு வந்துவிட்டாள். போய் கை கால் கழுவிட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணு என்று அவனை அனுப்பி வைத்தவள் சமையல் அறைக்கு சென்றாள். 2 காஃபியும் ஒரு பூஸ்டும் போட்டு எடுத்துக்கொண்டு வந்தவள் ஒரு காஃபியை பாட்டியிடம் தந்துவிட்டு அறைக்குள் சென்றாள். உடையை மாற்றி சட்டைக்கு பட்டன்களை போட்டு கொண்டிருந்தான் கிருஷ்ணா. அவனிடம் சென்று பூஸ்டை நீட்டினாள். அம்மா. என்ன?
சாருகே சொன்னது உண்மையா? அப்பா ஜெயிலுக்கு போயிட்டாரா? அவர் எங்க இருந்தா உனக்கு என்ன? இது வரைக்கும் அவர்தான் உன்னை பார்த்துக்கிட்டாரா? அவன் பதில் சொல்லாமல் அவள் முகத்தையே பார்த்து கொண்டிருந்தான். உன்னதாண்டா கேட்கிறேன், அவர்தான் உன்னை பார்த்துக்கிட்டு இருந்தாரா? இல்லை என்பதை போல் தலையசைத்தான். அப்புறம் என்ன, ஒழுங்கா படிக்கிற வேலையை மட்டும் பாரு. யார் பேசுனா என்ன, பேசலனா என்ன? உன்கிட்ட யார் வந்து பேசுறாங்களோ அவங்க கிட்ட பேசு, புரியுதா? இதையெல்லாம் யோசிச்சுக்கிட்டு இருக்காத. அம்மா, நான் கேட்டதுக்கு பதில் சொல்லவே இல்லையே. தன் காஃபியை குடித்து கொண்டிருந்தவள் கோபமாக தன் மகனை பார்த்தாள். என்னடா பதில் சொல்லணும் உனக்கு? அப்பா ஜெயிலுக்கு போயிட்டாரா? தீர்க்கமாக வந்த அவன் கேள்வியில் இன்னும் கோபம் கொண்டவள், ஆமா, அதுக்கென்ன இப்போ என்றாள். அப்பாடா என்றான் கிருஷ்ணா நெஞ்சில் கை வைத்து. திகைத்து போய் அவனை பார்த்தாள் லீலா. கிருஷ்ணா ஏன் அவ்வாறு கூறினான் தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்க, கதை கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.